வணக்கம், புதுமையின் குரல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பயணத்தை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகில் உள்ள வையப்பமலை பகுதியிலிருந்து தான் நாம் இன்றைக்கி தொடங்குகிறோம். உலகத்தின் மிக தொன்மையான ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டுகளில் உருவாக்கப்பட்ட ஒரு மந்திர குதிரையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பகுதி எங்கே இருக்குது அப்படின்னா, நம்முடைய நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் இருக்க பாய்ச்சல் அப்படின்ற இடத்துல இருக்குது. அதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வையப்பமலையிலிருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த கல்லுப்பாளையம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த கல்லுப்பாளையத்திலிருந்து நம்ம வந்து ரைட்டு திரும்பிக்கிறோம். ரைட்டு திரும்பி நேராக வந்து அவுட்டர் பைபாஸில் வந்து நம்ம வந்து பயணிக்கிறோம். அங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வந்து சேலம் டு நாமக்கல் நெடுஞ்சாலை ஒரு ஹைவேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. அங்கேருந்து வந்து வலதுபுறமாக திரும்பி நம்ம வந்து பாய்ச்சலை நோக்கி பயணிக்கிறோம். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே பாய்ச்சல் அப்படின்ற ஊர் இருக்குங்க. பாய்ச்சல் வந்துட்டோம். அங்கேருந்து லெஃப்ட் எடுத்து நேராக வந்து ஒரு சாலையில் பயணிக்கிறோம். இது வந்து ஒரு பஞ்சாயத்து சாலைங்க. இருபுறமும் தென்னை கன்றுகள் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பகுதியில் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வாழ்ந்ததுக்கான அறிகுறிகள் பாருங்கள். வந்து இந்த இந்த கோயில் ரொம்ப பழமையான ஒரு கோயில் அங்கே நிர்மாணிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப செ செதிலம் அடைஞ்சிருக்குங்க. உங்களால் அதை பார்க்க முடியுது. இது தாங்க வந்து பாய்ச்சல். பாய் பாய்ச்சலிருந்து ஒரு வலதுபுறமாக வந்து ஒரு பஞ்சாயத்து ரோடு வந்து பிரிஞ்சு போகுங்க. அங்கேருந்து ஒரு ஒரு நிமிட தொலைவில் ஒரு நூறு மீட்டருக்குள்ளார நாம் பார்க்க இருக்கிற இந்த ஆயிரம் வருடம் பழமையான இந்த குதிரையை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம அந்த குதிரை இருக்கிற தலத்துக்கு வந்துட்டோம். என்ன ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிற்ப அமைப்புங்க. இந்த குதிரை தாங்க கிபி ஒன்பதும் பத்தாம் நூற்றாண்டுகளில் கடையேழு வள்ளல்களில் ஒருத்தரான வல்வில் ஓரி அப்படின்ற ஒரு மன்னலால் வந்து ப கட்டப்பட்டதுங்க. இந்த கோயில் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த கோயிலோட இந்த ஒற்றைக்கல் குதிரை தாங்க வந்து இந்த கோயிலுக்கே ரொம்ப சிறப்புங்க. இது உலக அளவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயிலுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரே கல்லாலேயே வந்து பார்த்திங்கன்னா செதுக்கியிருக்காங்க. பது பன்னெண்டு அடி உயரமும் ரெண்டு அடி அகலமும் இந்த குதிரை இருக்குங்க. இது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக இருக்குங்க. இந்த குதிரையுடைய முன்பகுதி பாருங்கள், மனித மண்டை ஓடுகளால் வந்து பார்த்திங்கன்னா அலங்கரிச்சிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வல்வில் ஓரி அவருடைய சிலை வந்து நிறுவப்பட்டிருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயிலுங்க. நம்ம ஊர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான கோயில் இருக்கிறத எல்லாருமே மக்களே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், எவ்வளவு கலை நயத்தோடு இந்த வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. இதில் இன்ச்சு பை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கலைநயமாக இருக்குங்க.
பாருங்கள், யாழியுடைய சிற்பங்கள் இருக்குங்க. இந்த குதிரை வந்து எப்படி இந்த கோயிலுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்றது இன்ன வரைக்கும் ஒரு பெரிய மர்மமாகவே தான் இருக்குங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோ இந்த கோயிலுக்கு எதிர்ப்புறம் இருக்க ஏரி வழியாக ஒற்றைக்கல் குதிரைப்பாறை அப்படின்ற ஒரு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு இடத்துலேருந்து ஒரே கல்லை வெட்டி இந்த ஓரி மன்னர் எடுத்துகிட்டு வந்ததாக வந்து பார்த்திங்கன்னா தெப்பம் வழியாக எடுத்துகிட்டு வந்ததாக வந்து செவி வழி செய்தியாக நமக்கு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து என்னென்னா, இந்த கோயிலுக்கு இந்த குதிரை தன்னாலேயே வந்தது கடவுள் அருளால் அப்படின்னு சொன்னாங்க. வந்து அதுக்கப்புறம் வந்து இது சிலையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுடைய பெயர் வந்து செல்லியம்மன் அப்படின்ற ஒரு கோயிலுங்க. இது வந்து ஒரு Amman ஸ்தலம். இங்கே வந்து பாருங்கள், வந்து இந்த குதிரையுடைய கலை நுணுக்கங்கள் வந்து இந்த செல்லியம்மன் கோயிலுக்கு வந்து அழகு சேர்க்குதுங்க. வந்து நம்மளுடைய கலை பண்பாடுகளை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 வந்து நாம் பெருமைப்படக்கூடிய அளவில் இந்த சிற்பங்கள் வடிவமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த பெண் சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன பகுதி கூட அவ்வளோ கலை நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக வந்து குதிரை பொம்மைகளை சின்ன சின்னதாக செஞ்சு வச்சுருக்காங்க வேண்டுதலுக்காக. இந்த சிலை அமைப்பு பக்கத்துலேயே வந்து வல்வில் ஓரியுடைய சிலை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பாருங்கள், நம்மளுடைய வல்வில் ஓரி எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். அற்புதமாக இருக்குங்க இந்த சிலைகள். இவ்வளவு தெளிவாக ஒரே கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஆன இந்த சிற்பத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரமிப்பாக இருக்குங்க. குதிரை உண்மையான குதிரையாகவே இருக்குங்க. நீங்கள் நேரில் பார்த்தீங்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் இந்த கோயிலை பார்க்கணும். நிறையா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து பார்க்குறதுக்கு வராங்க. வெளிநாட்டு பயணிகள் வராங்க. நிறைய வந்து தொல்லியல் துறைக்காரங்களாம் வந்து இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்வை பார்வையிடுறாங்க அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்தில் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த கோயில் சுவர்களில் வந்து கல்வெட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா பொறிச்சிருக்கு. அந்த கல்வெட்டுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒன்பது பத்தாம் நூற்றாண்டுகளில் இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. வல்வில் ஓரி மன்னரால் இந்த அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க அவருடைய பாருங்கள். ஆனால் வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப சிதிலம் அடைஞ்சு இந்த கோயில் இருக்குங்க. அதை வந்து ரொம்ப மனசுக்கு ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வாக இருக்குங்க. பாருங்கள், கோயில் அவ்வளோ அமைப்பாக கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்துக்கிங்க ஊஞ்சலுங்க. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற Amman உக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த Amman ஆக வந்து கருதப்படுறாருங்க இந்த செல்லியம்மன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வரம் வேண்டி வரவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து ஒரு அற்புதமான ஒரு தலமாக இருக்குங்க. அதேமாதிரி திருமண தடைகளை நீங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் வருடம் பழமையான இந்த செல்லியம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்றத இந்த சுற்று வட்டார மக்கள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. உலக அளவில் ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற கோயில் தாங்க. ஆனால் வந்து அது பராமரிப்பில்லாமல் இருக்குங்க. பாருங்கள், இந்த ஊஞ்சல் கயிறு பாருங்கள். உண்மையாகவே இந்த ஊஞ்சல் கயிறை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க.
இதுதாங்க வந்து அந்த கோயிலுடைய வந்து முன்பகுதி. வந்து நம்ம வந்து கோயிலுக்குள்ளார பார்க்கலாம். பாருங்கள், இங்கே இருக்கிற அந்த Amman சிலை வந்து ரொம்ப சிதிலமடைஞ்சிருச்சுங்க. அது எல்லாருமே நம்ம பார்க்க முடியுதுங்க. கண்டிப்பாக இந்த ஊர் பகுதி மக்களும் நம்ம மக்களும் வந்து எல்லோரும் சேர்ந்து இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா புனரமைக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. இவ்வளவு அற்புதமான ஒரு கட்டிட அமைப்பையும் ஒரு கலை அமைப்பையும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக கடத்தணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. பாருங்கள், இந்த சு கோயிலை சுற்றி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கோயில் இந்த பகுதி வந்து கோயிலுங்க. இதுக்கு இந்தாண்ட வந்து அந்த கோயில் பராமரிப்பு பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க. அதுவும் ரொம்ப பாழடைஞ்சிருச்சுங்க. எல்லாம் அந்த சி அந்த காலத்து சுட்ட செங்கற்கள் அதனால் இதை வந்து கட்டியிருக்காங்க. எல்லாமே விரிசல் விட்டுருச்சுங்க. இந்த ஃபுல்லாகவே கோயில் பகுதி உள்ளுக்குள்ளார மட்டும்தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. மீதியெல்லாம் வந்து அதுவும் வந்து கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. இந்த சிற்பங்கள் எல்லாத்தையும் புனரமைக்கணுங்க கண்டிப்பாக. பாருங்கள், எவ்வளவு கலைநயமாக ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டுகளிலேயே வந்து நம்மளுடைய தமிழ் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு கலைநயமாக ஒரு ஒரு கோயிலை உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத இது மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கோயில் சின்னதாக இருந்தாலும் கூட அவ்வளவு மனசுக்கு அமைதியாக இருக்குங்க இந்த கோயில். இந்த சிற்பம் வந்து என்னன்னு தெரியல. நம்ம கோயில் கருவறைக்குள்ளார இப்போ போகலாங்க. கோயிலுக்குள்ளார போகலாம். கோயிலுக்குள்ளார பூஜை நடந்துகிட்ருக்குங்க. அதனால் நம்ம உள்ளார போய் நம்ம செல்லியம்மனை போய் தரிசிக்கலாங்க.
இது கும்பிடுங்க, முன்ன சாமி கும்பிட்டு அப்புறம் வாங்கிக்கோங்க.
இந்த கோயிலுடைய சுவர் உள்ளுக்குள்ளார பாருங்கள், வந்து இந்த கல்வெட்டுகள் இருக்குது.
சாப்பிட்டா ஒரு நோட்டீஸ் இருக்குது.
இந்த கல்வெட்டுகளை பற்றி தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா இதில் என்ன எழுதியிருக்குன்றதை கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லா இயற்கையை பூரா நம்மளால் அழிச்சிட்டான் இல்லையா?
இதுதாங்க வந்து செல்லியம்மன் கருவறை.
கொல்லிமலையெல்லாம் இப்போ மேக்ஸிமம் இன்னும் பத்து வருஷம் போச்சுன்னா ஒன்றுமே இருக்காது.
எல்லாருமே செல்லியம்மனை தரிசிச்சுக்கோங்க.
பார்க்குறியா?
ஆயிரம் ஆண்டு அற்புத சக்தி பெற்ற இந்த செல்லியம்மனை பாருங்கள்.
சார் உள்ளே போகலாம்ல?
இது இந்த செல்லியம்மன் சுயம்பாகவே இங்கே உருவாகியிருக்கு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஐதீகங்க.
வேணாம் வேணாம், வேட்டி கட்டியிருந்தா போகலாம். வேட்டி கட்டியிருந்தா அது வரையும் போகலாம்.
சர்வ வல்லமை படைத்த இந்த செல்லியம்மன் பாருங்கள், என்ன அற்புதமாக காட்சியளிக்கிறாரு பாருங்கள்.
இது செல்லியம்மன் கோயில். இது ஒரு டிஃப்ரெண்ட்டானது.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க, பிரமிப்பாக இருக்குங்க.
ஓகே ஓகேங்க சார்.
அப்படியே உடம்பெல்லாம் சிலுக்குதுங்க.
இந்த சாமிக்கு வந்து மாலை நேரடியாக போக முடியாது,
இந்த அதிசயங்களின் வரலாற்றை
ஆ.
வைக்கணும்.
பற்றி நம்மளுடைய அர்ச்சகர் நம்மளுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
அது ஒரு அமைப்பு. அதேமாரி கட்டிப்பாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
இதனுடைய இந்த அம்மா பாச்சல்ல பாச்சல்ல எழுந்தருள செல்லியம்மன் கோயில் வந்து ஒம்பது பத்து நூற்றாண்டில் கட்டப்பட்டது.
ம் ம் ஓகே ஓகேங்க சார்.
சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலானது. கருவறையில் உள்ளது வந்து செல்லியம்மன். அதனுடைய பணியாளர்கள் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம்
ஆண் துவார பாலகர், பெண் துவார பாலகர். கோயிலினுடைய இங்கே வெளி பிரகாரத்தில் வந்து சப்த கன்னிமார்கள் வச்சுருக்கிறாங்க பதினாறு.
ஓ.
வெளியில் வந்து ஒரே கல் உள்ள குதிரை.
ம்.
குதிரை வந்து பன்னெண்டு அடி உயரம், ரெண்டு அடி அகலம்.
ம்.
அவருடைய இடது பக்க வலது பக்கத்தில் வந்து ஓரி மன்னனுடைய சிலை இருக்கிறது.
ஆ.
ஒன்பது பத்தாண்டு கட்டப்பட்டதாக கோயிலுடைய கல்வெட்டு சுவரில் கல்வெட்டுகள் உள்ளது உள்ளது.
ஆ. ம்.
இந்த குதிரை வந்து எப்படின்னா தானாக வந்ததாக வாய்மொழியாக சொல்கிறாங்க.
ம்.
அப்படி தான் எனக்கு என்னுடைய ஜெனரேஷன் சொன்னது.
ஓகே சார். உங்களுக்கு இப்போ ஏஜ் என்ன இருக்குங்க சார்?
எனக்கு இப்போ அறுபத்தஞ்சி.
இப்போ அறுபத்தஞ்சி.
ம்
உங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் வருஷம் இருக்குமா சார்?
அவன் இவன் தொழில் துறையே சொல்லிட்டானே, ஒன்பது பத்து நூற்றாண்டு சொல்லிட்டான்.
ஆ. ஒம்பது பத்தாம்
நான் அந்த பிறகு அந்தாண்ட அந்த அந்தாண்ட ஒரு கல் ஒன்று இருக்கும், மேலே கல் இருக்குது.
ஆ.
இது உள்ளே இருக்கிறதெல்லாம் பின்னாடியில் இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
சரிங்க சார்.
அதாவது சுமாராக தோராயம் பார்த்தா ஆயிரம் ஆண்டுக்கு மேல்.
ஆயிரம் ஆண்டுக்கு மேல் தான்.
ஆமாம், இவர் அதாவது ஓரி மன்னன் ஆட்சி காலத்தில் தான் இது கட்டப்பட்டது.
ஆ.
ஓரி மன்னன் எப்படின்னா அவருக்கு வந்து நம்ம இப்போ இப்போ நம்ம கிழக்க வந்து புளிஞ்சோலை இல்லை, மேற்கு வந்து நம்ம பாய்ச்சலினுடைய அந்த இது இந்த பைபாஸ் ரோடு வரையும் இந்தாண்ட, வடக்க வந்து தம்பம்பட்டி கங்கவழி வரையும், தெற்க வந்து எருமப்பட்டி காவக்காரப்பட்டி அந்த தலைமலை வரையும் இவர் ராஜ்யத்துக்கு உட்பட்டது.
ஆ. ஆ. Okay. Oh ஓகே சார். ம். Okay sir.
இவருக்கு வந்து கோட்டை கொத்தளம் இருந்தால் வந்து வரலாறு இருக்குது. எங்கன்னா நம்ம பேலுக்குறிச்சி மரத்தில் வெள்ளாளப்பட்டிங்கிற இடத்துல அதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
Okay sir.
இவர் வந்து ஓரி மன்னர் வந்து ஒரு சிறந்த சிவபக்தர், நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி செஞ்ச ஒரு குறுநில மன்னர்.
ஆ.
அதாவது வந்து அப்போ வந்து சேர சோழ பாண்டியன் காலத்தில் வந்து கடையில் வள்ளல்னு இருந்ததில் வந்து இவர் வந்து ஒருத்தர், அந்த ஏழு பேர்த்தில் இவர் ஒருத்தர்.
ம்.
இவர் வந்து நம்ம அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் கோயில் ஆண்ட குறுநில மன்னரில் வந்து சிறந்த பக்தர். இவர் நீதி தவறாமல் ஆட்சி செஞ்சார். இவர் வந்து பேரரசர்களை வந்து செஞ்சு இவரை கொண்டுடுறாங்க, கொலை செஞ்சிட்றாங்க.
ம். ம்.
இதுதான் இவருக்கு வந்து அரசியல்வாதிகள் மாலை அணிவிக்க மாட்டாங்க.
ம்.
இது ஒரு ஐதீகம் கேள்விப்பட்டிருப்பாங்க.
ம். ம்.
எங்கள் சமயத்தில் அணிவிக்க மாட்டான்.
ஆமாம் ஆமாம் சார்.
அரசு பணியாளர் அறிவிச்சாங்கன்னா அவனுக்கு ப்ரொமோஷன் உண்டு, நல்லவனுக்கு கட்டணம் டி ப்ரொமோஷன் தான், அது உண்டு தான்.
ஆ. ஓகே ஓகே சார். சரிங்க சார்.
இது வந்து ஒரு சிறந்த பரிகார தலமாக வழங்குது.
ஆ.
இந்த அதாவது Amman கிட்ட வந்து எப்படின்னா வடக்க பார்த்த Amman கிட்ட வந்து பரிகாரங்கள் பண்ணுறோம்.
ம்.
அதாவது ஆயிரம் ஆண்டு ப Amman திருமண தடை ஏற்படுறவங்களுக்கு பரிகாரம் பண்ணுறோம். குழந்தை பாக்கியம் வேண்டுதல் வைக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் தந்து அதை அவங்க பரிகாரம் செஞ்சுக்கிறாங்க, ராகு பண்ணிக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து நான் இந்த மாவட்டம் அண்டை மாவட்டம் வெளி மாநிலத்திலேருந்து இந்த குதிரை பார்க்க வராங்க. ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்ட குதிரை வந்து அதாவது உலகத்திலே அதாவது தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் பாச்சல் கிராமத்தில் தான் இருக்கிறது, வேறு எங்கேயும் கிடையாது.
ம்.
இது உலக லெவலில் தெரிஞ்ச ஒரு உண்மை.
ஓகேங்க சார்.
வெளி மாநிலம் வெளிநாட்டிலேருந்து வர்றாங்க. அதாவது எப்படின்னா சுற்றுலா பயணி வராங்க, ஆராய்ச்சியாளர் வராங்க, தொழில்துறை இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, அது மாதிரி வராங்க, பார்க்குறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம். Okay sir. Okay sir.
நம்ம சக்தி வாய்ந்த Amman, அவ்வளோதான்.
Okay sir. Thank you sir. இந்த அமைப்பு வந்து ரொம்ப பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. எல்லா தலங்களையும் வந்து பார்த்திங்கன்னா துவாரபாலகர்கள் அப்படின்றது கருவறைக்கு பக்கத்தில் இரண்டு பகுதிகள் இருப்பாங்க. இங்கே வந்து ஆண் துவாரபாலகர், பெண் துவாரபாலகர் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த கோயிலில் மட்டும்தாங்க இருக்குது. எங்களுடைய புதுமையின் குரல் உங்களை நாளும் சேர எங்களை அன்புடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, எங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். மக்களே, இதுக்கு தொடர்ச்சியாக ஒரு ஆதரவு கொடுங்க.
பாருங்கள், இந்த பெண் துவாரபாலகர் சிலை இது எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. யாருமே இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாது. இந்த கோயிலில் மட்டும்தாங்க இருக்குது. இதனுடைய சிற்ப அமைப்புகளே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க.
மறக்காதீங்க.
ம்
நமக்கு உணவு கொடுத்தீங்கன்னா மறக்காதீங்க.
ம்
செய் நன்றி மறந்தால் நமக்கு வந்து நரகம் தான் வரும்.
ம்
என் பாலிசி தெரியுமா? இந்த கடவுளுக்கு நான் ஏன் சேவை செய்யறேன்னா, எங்கள் ஜெனரேஷன் ஒரு காலத்தில் வாழ வச்சது, சோறு போட்டுது.
ம் ம்
எனக்கு வருமானம் வருது இல்லையோ, அந்த அந்த கடவுளுக்கு நான் திறமை சேவை செய்கிறேன்.
ம்
நான் நல்லா இருக்கிறேன்.
ம் ஓகே சார்.
நோயற்ற வாழ்வை குறிக்கோள் செய்யணும். நோயிலிருந்து எல்லா செல்வம் உண்டு.
நம்மளுடைய அர்ச்சகர் வந்து ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிங்க. ஒரு மிகப்பெரிய துறையில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தாருங்க. இப்போ கடவுள் பணிக்காக தன்னை வந்து அர்ப்பணிச்சுட்டு நாளும் வந்து இந்த செல்லியம்மன் கோயிலுக்காக வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய திருப்பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராருங்க. அவருக்கு நம்மளுடைய புதுமையின் குரல் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், நன்றிகள் ஐயா. இந்த கதவு அமைப்பு பாருங்கள், ரொம்ப பிரமிக்கக்கூடிய அளவில் இருக்குங்க. கதவு அவ்வளோ திக்னஸாக இருக்குங்க. பாருங்கள், நிலவு காலோட எப்படி அந்த கதவு பொருத்தியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், அந்த கற்களுக்குள்ளார எவ்வளோ அழகாக நேர்த்தியாக வந்து எவ்வளோ கச்சிதமாக வந்து அந்த கதவு அமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கதவு இன்னுமே இருக்குங்க. இடையில ஒரு டைம் வந்து புதிச்சிருக்கு புதுப்பிச்சாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த ஒற்றைக்கல் குதிரையை வந்து பார்க்கலாங்க. இது உலகத்திலேயே மிக பழமையான பிரசித்தி பெற்ற ஒரே ஒரு சிலை இருக்குன்னா அது வந்து இங்கே மட்டும்தாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய மக்களே இந்த ஸ்தலத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு முறையாவது வந்து பார்வையிடணும் அப்படின்னு நான் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இது போன்ற புதிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள புதுமையின் குரல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு தோழர்களே, நன்றி, வணக்கம்.